ஜப்பானை விழித்து எப்போது நடந்தாய், கை கால்கள் முளைத்த ஹைகோவே. ஜவ்வாது மனதை உன் மீது தெளிக்கும் ஹைகோவும் உனக்கோர் கைப்பூவே. விலகாமல் கூடும் விழாக்கள் நாள்தோறும், ஓ, பிரியாத வண்ணம் புறாக்கள் தோள் சேரும்.
வணக்கம் இசை கலைஞர்களே, நான் உங்களுடைய super singer and playback singer Srinidhi Sri Prakash பேசுறேன். அக்னி குஞ்சு இணையதளத்தின் பதினான்காவது நிறைவையொட்டி டிஜே ஹோட்டல்ஸ் ஜெயினி ஜுவல்லரி ஆதரவில் அக்னி குஞ்சு இணையதளம் நடத்தும் இசையருவி பாடல் போட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். வருஷா வருஷம் ஆஸ்திரேலியால நடக்கிற இந்த போட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரல் மாதம் இலங்கையில நடக்க இருக்கு. என்ன அப்படி பாக்குறீங்க? உங்க கூட நான் போட்டி போடுறதுக்கு வரல. உங்களோட இந்த பாடுற திறமைய உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்காக இந்த ஒரு மேடையை உங்களுக்காக அமைச்சு கொடுக்க போறாங்க. அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அமைச்சு கொடுக்கறதுக்காக தான் அக்னி குஞ்சு இணையதளம் உங்களுக்காக இலங்கையில ஒரு மேடையை ஏற்படுத்த போறாங்க. இலங்கை வாழ் இசைக்கலைஞர்கள் இதுல கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னா அக்னி குஞ்சு டாட் காம் இதுல போய் உங்களை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி உங்க டீடைல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி இந்த காம்படிஷன்ல கலந்து நிறைய பரிசுகளை வெல்லுங்க. இந்த ஒரு அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வெளிநாட்டுல இருக்கிற இசைக்கலைஞர்களுக்கும் செப்பரேட்டா ஒரு தேர்வு நடத்தி அதுல செலக்ட் ஆகிறவங்களுக்கு விழால ஒரு சிறப்பு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கும் இதுல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இந்த போட்டி சம்பந்தமான விவரங்களை உங்களுக்கு தெரிஞ்ச பாடுற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் வந்து இந்த போட்டியில கலந்துக்கிட்டோம். நன்றி, வாழ்க தமிழ்.